ஆசிரியர் தகுதி தேர்வின் தகுதி மதிப்பெண்கள் குறைக்கப்படுமா என்று ஆவலோடு காத்திருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். எக்ஸாமும் முடிச்சாச்சு, ஆன்சர் கீயும் விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் எப்படி மதிப்பெண்கள் குறைப்பாங்க அப்படின்னு துரதிருஷ்டவசமா நினைச்சிட்டு இருக்க தேவையில்லை. இப்பவும் நமக்கு ஹோப் இருக்கு. கண்டிப்பா ஆசிரியர் தகுதி தேர்வில் தகுதி மதிப்பெண்கள் குறைக்கப்படும். நம்பிக்கை இல்லாதவங்கள பத்தி நமக்கு கவலை இல்லை. நம்பிக்கையோட இருக்கிற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, தட்டினால் தான் திறக்கப்படும். அப்ப தட்டிக்கிட்டே இருப்போம் நம்ம. இப்ப திறக்கலனாலும் பரவாயில்ல, திறக்கும் வரை தட்டி கொண்டே இருப்போம். இந்தியாவுல எவ்வளோ தகுதி தேர்வுகள் நடத்தப்படுது. எல்லா தகுதி தேர்வுகளுக்குமே 50%, 60% தான் தகுதி மதிப்பெண்கள் இருக்கான்னு பார்த்தா இல்ல. ஆனா நம்ம ஆசிரியர் தகுதி தேர்வுல மட்டும் 60%, 55%ன்னு சொல்லிட்டு இந்த தகுதி மதிப்பெண்கள் இவ்வளோ அதிகமா இருக்குது. சரி, வேற எந்தெந்த தகுதி தேர்வுகள்ல ஆசிரியர் தகுதி தேர்வை விட மதிப்பெண்கள் குறைவா இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நீட் எக்ஸாம், நம்ம ஃபேமஸான ஒரு நீட் எக்ஸாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அதுல வந்து தகுதி மதிப்பெண்கள் ரொம்ப குறைவுங்க. ஒரு நீட் எக்ஸாம்ல பாஸ் பண்றது, அதாவது ஒரு டாக்டருக்கு படிக்க போறவன் எவ்வளவு முக்கியமான ஆள், ஆசிரியரை விட முக்கியமான ஆளு டாக்டர் இல்லையா? ஆனா அந்த டாக்டருக்கு தகுதி தேர்வா இருக்கிற அந்த நீட் எக்ஸாம்ல தகுதி மதிப்பெண்கள் பாத்தீங்கன்னா ஜெனரல் கேட்டகரிக்கு 50% தான். ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மாதிரியான ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு 40% தான் தகுதி மதிப்பெண்கள். 40% ஒருத்தன் எடுத்துட்டா அவன் போய் மருத்துவம் படிக்க முடியும் இந்தியாவுல. அதே போல நம்மெல்லாம் வெறும் ஆசிரியர் தகுதி தேர்வு தான் எழுதுறோம். பேராசிரியர்களுக்கு ஒரு தகுதி தேர்வு இருக்குது. அதாவது கல்லூரியில பாடம் நடத்துற ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், அவர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு தகுதி தேர்வு இருக்கு. அது வந்து நெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் பிஜி எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டு ஒரு பேராசிரியர் ஆகணும்னா இந்த நெட்டுன்ற தகுதி தேர்வை எழுதணும். அப்படி அந்த தகுதி தேர்வு எழுதுற ஒருத்தர் ஜெனரல் கேட்டகரியா இருந்தா 40% எடுத்தாலே அவருக்கு நீ இந்த எக்ஸாம்ல பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சர்டிபிகேட் கொடுத்துருவாங்க. ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மாதிரியான ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு 35% எடுத்தாலே நீ பாஸ், அதாவது நீ பேராசிரியராக தகுதியானவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகுதி சர்டிபிகேட்டே கொடுத்துட்றாங்க. ஆனா நம்ம ஆசிரியர் தகுதி தேர்வு நம்ம ஒரு சப்ஜெக்ட் இல்லாத எல்லா சப்ஜெக்டையும் வேற படிக்கிறோம். ஆனா நமக்கு வந்து ஒரு 55%, 54% எடுத்தா கூட நம்ம பாஸ் ஆகாத ஒரு நிலைமை இருக்குது. அப்போ இந்தியாவுல நடத்தப்படுற எல்லா எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லயுமே இவ்வளோ அதிகமான குவாலிஃபையிங் மார்க்ஸ் எந்த எக்ஸாமுக்குமே கிடையாதுங்க. எல்லா எக்ஸாம்லுமே இதை விட 10 மார்க், 15 மார்க் கம்மியா தான் குவாலிஃபையிங் மார்க்ஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஆசிரியர்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு அதிகமான ஒரு குவாலிஃபையிங் மார்க் இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட கேள்வி. அப்போ எல்லாருக்கும் இப்ப நீட் எக்ஸாம்ல பாத்தீங்கன்னா 40%, 50% வச்சிருக்கீங்க, அவங்களுக்கும் 60% வைங்க. அதே போல நெட் எக்ஸாம், கல்லூரி பேராசிரியர்களுக்கான நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதுல பாத்தீங்கன்னா 35%, 40% குவாலிஃபையிங் மார்க்ஸ் வச்சிருக்கீங்க. அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா 55%, 60% வைங்க. அதுக்கப்புறம் பார்ப்போம் யார் பாஸ் பண்றா, யார் பாஸ் பண்ணலன்னு. அப்போ அவங்க ஒரு கல்லூரிக்கு பேராசிரியரா செல்லக்கூடியவர் வெறும் 40% பாட அறிவு இருந்தாலே அவர் வந்து பேராசிரியர் பணியை சிறப்பா செய்ய முடியும் அப்படின்னா, நாங்க ஒரு 54% எடுத்துட்டு கூட எங்களால ஒரு ஆசிரியர் பணியை சிறப்பா செய்ய முடியாதுன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்னு புரியல. இது ஒரு பிஎட் எக்ஸாம்ல நம்ம பாஸ் பண்ண மாதிரி இன்னொரு பாசிங் குவாலிஃபையிங் எக்ஸாம் எங்களுக்கு, அவ்வளவுதான். பிஎட் மாதிரி பிஎட் பாஸ் பண்ணிட்டு தான் நாங்க வந்திருக்கிறோம். இது வந்து அதே போல இன்னொரு தகுதி எக்ஸாம், அவ்வளவுதான். இதை வச்சு ஒண்ணும் நமக்கு வேலை கிடைச்சிட போறது இல்ல, அவங்களும் கொடுத்துட போறது இல்ல. இருந்தாலும் இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணாதான் நம்ம இவ்வளவு தூரம் பாஸ் பண்ணதுக்கு, இத்தனை ஆண்டுகள் பிஎட் வரைக்கும் படிச்சதுக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும். அப்ப இந்த எக்ஸாம்ல நம்ம பாஸ் பண்ணணும்னா நமக்கு தகுதி மதிப்பெண்கள் 40%, 45% வச்சாலே போதும். கல்லூரி பேராசிரியர்களுக்கு 35, 40 இருக்குது. நமக்கு வந்து 40, 45 வைத்தாலே போதும்னு நான் நினைக்கிறேன். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நீங்க கொடுக்குற ஆதரவு அரசாங்க கவனத்துக்கு கொண்டு போகும். அதனால நீங்க இந்த எக்ஸாம்ல மதிப்பெண்களை குறைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல எஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நம்பிக்கையோட இருப்போம். Take care, bye bye.